ஓம் சக்தி பராசக்தி. அன்பு பிள்ளையே, உன் தலை வெளியில் தெரிந்தாலே உன்னை வேண்டாத வார்த்தைகளின் மூலம் கொட்டி தீர்க்க இங்கே அநேகம் பேர் இருக்கிறார்கள். எப்போது உன் வீட்டிலிருந்து உன் தலை வெளியே தெரியும் என்று இங்கே பலரும் காத்திருக்கிறார்கள். அதற்கு பயந்து நீ இருளுக்குள் இருந்து விட்டால் உன்னை அப்படியே உன் சந்ததியை கூட முடக்கி விடுவார்கள். பயம் என்பது மனதிற்குள் இருந்தாலும் அதை வெளியில் காட்டாமல் தெய்வத்தை உன் உள்ளத்தில் பதித்து வைத்துக் கொண்டு தெய்வத்தை முழுமையாக தேடத் தொடங்கு. தெய்வத்தை நீ தேட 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 உனக்குள் இருக்கும், உன்னை சுற்றி இருக்கும், உன் வீட்டிற்குள் இருக்கும் என்று அத்தனை எதிர்மறையாற்றலும் வெளியே சென்றுவிடும். உள்ளே அனுமதி இல்லை என்று தெரிந்த மறுநிமிடம் அது அத்தனையும் வெளியே சென்றுவிடும். பிள்ளையே, பயம் என்பதை காட்டிக்கொள்ளாதே. ஒவ்வொருவருக்கும் இங்கே பயம் பயம் என்று இருந்துவிட்டால் வாழ்வில் முன்னேற்றம் என்பது இருக்கவே இருக்காது. யாருக்கும் பயமில்லை என்று நீ நினைத்து விடாதே. எல்லோருக்கும் பயம் இருக்கும். அதை வெளியில் காட்டுபவர்கள் முன்னேற்றம் குறையும். வெளியில் காட்டாமல் தனக்குள் அடக்கிக் கொள்பவன் வெற்றியை தொடுவான். இதுதான் உண்மை என் பிள்ளையே. மாறாக உன் வீட்டிற்குள் எப்போதும் எதிர்மறை சக்திகளை பற்றி பேசிக் கொண்டிருக்காதே. அதாவது உன் எதிரியின் வார்த்தைகளையும் எதிரி செய்ததையும் எதிரியின் பெயரையும் உச்சரித்துக் கொண்டே இருக்காதே. தெய்வத்தின் வார்த்தைகளை முடிந்தவரை உச்சரித்துக் கொண்டே இரு. தெய்வத்தை அழைத்து கொண்டே இரு. அது எந்த இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, உன் குல தெய்வமாக இருந்தாலும் சரி, அதன் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு உன் வீட்டிற்குள். பிள்ளையே, ஒரு காரியத்தில் அடியெடுத்து வைக்கிறாய் என்றால் தெய்வத்திடம் அனுமதி கேட்டு உத்தரவு கிடைத்த பிறகு அதில் இறங்கி நீ வேலைகளை செய்யத் தொடங்கினால் கட்டாயம் அதில் வெற்றி கிடைக்கும். தெய்வத்திடம் ஒப்புதல் வாங்கிவிடு. ஒப்புதல் வாங்க மறந்துவிட்டு நீ ஏனோ தானோ என்று ஒரு காரியத்தில் இறங்கிவிட்டால் அந்த காரியத்தில் வலு இருக்காது என் தங்கமே. எப்போதும் ஜாக்கிரதையாக நீ இருக்க வேண்டிய கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். அலட்சியம் என்பது உன் வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. அலட்சியத்தால் தான் இது நாள் வரை பட்டு கொண்டிருக்கிறாய். இதற்கு மேலும் அந்த அலட்சியத்தையும் விளையாட்டுத்தனத்தையும் விட்டுவிட்டு பொறுப்பாக இருக்க பழகு.
அன்பு பிள்ளையே, உன் வாயிலிருந்து என் நாமத்தை நீ கூற வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு நாளும் நான் ஆசைப்பட்டு காத்திருக்கிறேன். உறங்குவதற்கு முன்னாலும் திருநீரை எடுத்து நெற்றியில் இட்டுக்கொண்டு நீ உறங்கச் செல். என்னுடைய நாமத்தை 3 முறை சொல்லிவிட்டு உறங்கு. கெட்ட கனவுகள் வராமல் நான் உன்னை பாதுகாக்கிறேன். அன்பு பிள்ளையே, நிறைந்திருக்கும் எதிர்மறை சக்திகளில் இருந்து உன்னை விடுவிக்க வேண்டும் என்பது முழுமையாக நான் இறங்கி இருக்கிறேன். இங்கிருப்பது உனக்கு நல்லதல்ல என்று ஏன் கூறினேன் தெரியுமா? மற்றவர்களின் கண் உன் மீது பட்டு கொண்டிருப்பது நல்லதல்ல பிள்ளையே. இந்த இடத்தில் எதிர்மறையாற்றல்களும் நிறைந்துதான் இருக்கிறது. கொஞ்ச நாளைக்கு இடம் மாறி நீ இருந்தால் அந்த காரியம் விடுபட்டு உனக்கு தேவையான நல்லது நடக்கும். முடிந்தால் முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை என்பதை நீ நடத்தி காட்டுவாய் என்று எனக்கு தெரியும். சற்று விலகியிருந்தாலே அத்தனையும் விலகிவிடும். முடிந்த அளவு இருக்கும் இடத்தில் இருக்கும் எதிர்மறை சக்திகளிடத்தில் இருந்து விலகி இருக்கப்பார். முடியாத சூழ்நிலையில் எதிர்மறை சக்திகளை விரட்டியடிக்க என்னென்ன காரியங்களையோ அதையெல்லாம் கையெடுத்து எதிர்மறை சக்திகளை அழிக்கப்பார். அப்போதுதான் இருக்கும் இடத்தில் உன்னால் நிலைத்திருக்க முடியும். உடனடியாக தாமதிக்காமல் நீ இஷ்டப்பட்ட தெய்வங்களை எல்லாம் தேடிச் செல். எங்கெங்கு தெய்வ சக்திகள் இருக்கிறதோ அங்கு எல்லாம் உன் பாதங்கள் பட்டு வரட்டும். அந்த பாதத்தின் மூலம் உன் வீட்டிற்குள்ளும் நீ பதித்து விடு என் தங்கமே. நேர்மறை சக்திகளை உன்னிடத்தில் அதிகமாக சேர்க்க வேண்டிய பொறுப்பு உன்னிடத்தில் இருக்கிறது. நல்லது நடக்க வேண்டிய கட்டாயத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். தேவைகள் அதிக அளவு உனக்கு இருக்கிறது. வேண்டுதல் உனக்கு நிறையவே இருக்கிறது. அத்தனையும் நிறைவேற்றி கொடுப்பேன் இந்த தாய். கடுகளவு கூட பயப்படாமல் தைரியமாக இரு. எதிர்மறை சக்திகளையும் உன் எதிரியையும் துரோகியையும் அழிக்க நான் கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரத்தையும் செய்து எதிர்மறையை முழுமையாக விளக்கி நேர்மறையை உனக்குள் ஊற்றிக்கொள். ஓம் சக்தி. நன்றி.